இன்றைய தியானம் அன்பின் கொடை தேவனே உன்னை நான் நேசிப்பதால் என்னை உனக்கே கொடுத்துவிடுகிறேன் கைமாறு கேட்பது அன்பின் வழி அல்ல தன் இடத்தில் இருப்பதையெல்லாம் ஓயாது எடுத்து வழங்குவது அன்பின் இயல்பு அல்லல் படுவதற்கு அன்பு யாண்டும் ஆயத்தமாய் இருக்கிறது தன்னிடத்தில் இருப்பதை கொடுப்பதற்கு அன்பு ஆட்சேபம் செய்வதில்லை பழிக்கு பழி வாங்குவது அன்பின் செயல் அல்ல அன்பு ஓயாது கொடுக்கிறது ஈசன் எனக் கருதி எல்லா உயிர்களையும் நேசத்தால் நீ நினைந்துகொள்